வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு 12ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து கலப்பெண்கள், அதாவது காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிற சாப்டர்லேருந்து கலப்பெண்ணின் மட்டுக்கான பண்புகள், அதாவது properties of modulus of a complex நம்பருங்கிற உட்தலைப்பிலிருந்து ஒரு வினா பார்ப்போம். வாங்க வீடியோவுக்கு போவோம். If z1 not equal to 0 and z2 be two complex numbers such that z2 by z1 is a purely imaginary number, then modulus of 2z1 plus 3z2 divided by 2z1 minus 3z2 is equal to option A 2, option B 5, option C 3, option D 1. இதனுடைய தமிழாக்கம் z1 not equal to 0 மற்றும் z2 இரண்டு கலப்பெண்கள், z2 by z1 என்பது முழுவதும் கற்பனை எண் எனில் 2z1 plus 3z2 whole divided by 2z1 minus 3z2 இன் சமமான மதிப்பு option A 2, option B 5, option C 3, option D 1. Z1 not equal to 0 மற்றும் z2 இரண்டு கலப்பெண்கள். Z2 by z1 என்பது முழுவதும் கற்பனை எண் எனில் 2z1 plus 3z2 whole divided by 2z1 minus 3z2 இன் சமமான மதிப்பு option A 2, option B 5, option C 3, option D 1. இப்போ இந்த கணக்கை தீர்வு காணும்னா நமக்கு சில அடிப்படை கருத்துருக்கள் தேவை. என்னென்ன கருத்துருக்கள்னா, அதாவது கலப்பெண்ணின் மட்டு மதிப்பு, அதாவது மாடுலஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர் தெரிஞ்சிருக்கணும். மாடுலஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பருடைய ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது பண்புகள் தெரிஞ்சிருந்தா இந்த கொஷின்குள்ளே நம்ம போகலாம். இது எங்கே படிச்சிருக்கோம்னா, நம்ம +2ல் காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிற சாப்டரில் படிச்சிருக்கோம். Z is equal to x plus iy இதனுடைய மட்டு மதிப்பினுடைய குறியீடு என்னன்னா r is equal to modulus of z equal to root of மெய்ப்பகுதி square x square plus கற்பனை பகுதி ஸ்கொயர்டு. இதனுடைய வடிவ கணித விளக்கம் என்னங்கிறது பார்ப்போம். அதாவது இந்த ஆர்கன் தளத்தில் ஓங்கிறது ஆதிப்புள்ளி. இந்த ஆதியிலிருந்து இந்த இசட்டுங்கிற கலப்பெண்ணை பிங்கிற புள்ளியில குறிச்சுக்கலாம். குறிச்ச பிறகு இதனுடைய மெய் அச்சினுடைய மதிப்பு எக்ஸும் கற்பனை அச்சினுடைய மதிப்பு வந்து ஒய். இப்போ இது ஆர்கன் தளத்தில் அந்த புள்ளி பியிலிருந்து மெய் அச்சுக்கு ஒரு செங்குத்து கோடு வரைகிறேன். அதை கிடைமட்ட அச்சை எம்முங்கிற புள்ளியில வெட்டுது. இப்போ ஓஎம்ங்கிறது தான் மெய்யச்சினுடைய தூரம். அதே மாதிரி பிஎம்ங்கிறது கற்பனை அச்சின் தூரம். இப்போ இந்த முக்கோணம் OMPங்கிறது ஒரு செங்கோண முக்கோணமாக அமையுது. பித்தாகரஸ் தேற்றத்தின்படி இரண்டு பக்க அளவுகள் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்க அளவு X, மற்றொரு பக்க அளவு Y. அப்போ அந்த OPங்கிறது என்னன்னா அந்த செங்கோண முக்கோணத்தின் செங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கமாக அமைவதனால அதை நம்ம கர்ணம்னு சொல்கிறோம். அப்போ கர்ணத்தின் நீளம் என்னன்னா இதுதான் கொடுக்கப்பட்ட கலப்பெண்ணின் மட்டு மதிப்பாக நம்ம குறியிடுறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா கணக்கில் Z1 not equal to 0ன்னு கொடுத்துருக்காங்க. Z2ங்கிற ஒரு கலப்பெண். ஆனால் Z2 by Z1 என்பது முழுவதும் ஒரு கற்பனை எண்ணுன்னு கொடுத்ததுனால மெய்ப்பகுதி 0ன்னு எடுத்திருக்கேன். கற்பனை பகுதி ஐ லாம்டா. இந்த லாம்டாங்கிறது என்னன்னா ஒரு மெய்யெண், நாமளா சூஸ் பண்ணியிருக்கோம், ஒரு கான்ஸ்டன்ட். லாம்டாங்கிறது கான்ஸ்டன்ட். இப்போ இதில் குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது Z2ஓட வேல்யூ எவ்வளோன்னா I lambda Z1, mark it as 1. கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா modulus of 2Z1 modulus of 2Z1 plus 3Z2 divided by 2Z1 minus 3Z2. மாடுலஸினுடைய பண்புக்கு வந்து ஹோல் மாடுலஸை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். மாடுலஸில் நியூமரேட்டருக்கு 2Z1 plus 3Z2 divided by modulus of 2Z1 minus 3Z2. இப்போ இந்த Z2 என்ன பண்ணுறோன்னா equivalent value according to the 1 I lambda Z1ன்னு பிரதிடுறோம் இந்த Z2வை. அப்போ modulus of 2Z1 plus 3 I lambda Z1. அதே மாதிரி டினாமினேட்டரில் modulus of 2Z1 minus 3 I lambda Z1. இப்போ தொகுதியிலையும் பகுதியிலையும் பார்த்தோம்னா Z1 வந்து காமனாக இருக்குது. ஸோ வெளியில் எடுக்கிறோம். வெளியில் எடுத்தால் Z1 modulus of Z1 into 2 plus I3 lambda. அதே மாதிரி டினாமினேட்டரில் Z1 அவுட்டரில் எடுத்தோம்னா 2 minus I3 lambda. இப்போ இதில் இந்த மாடுலஸ் வேல்யூவில் Z1 வந்து கேன்சல் ஆகும். இப்போ நம்மக்கிட்ட பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 2 plus I3 lambda. அதே மாதிரி டினாமினேட்டரில் மாடுலஸ் 2 minus I3 lambda. இப்போ இதனுடைய மாடுலஸ் வேல்யூ Square root of 2 squared மெய்ப்பகுதி ஸ்கொயர்ட் ப்ளஸ் கற்பனை பகுதி 3 லாம்டா. அப்போ 3 லாம்டா ஹோல் ஸ்கொயர்ட். அதே மாதிரி டினாமினேட்டரில் பார்த்தோம்னா 2 ஸ்கொயர்ட் 4, கற்பனை பகுதி ஸ்கொயர்டு I3 whole squared. அப்போ இதனுடைய வேல்யூ 3 லாம்டா ஹோல் ஸ்கொயர்ட். இரண்டினுடைய மட்டு வேல்யூவும் சமமாக இருக்கும். இது ஒரு கலப்பெண், இது இதனுடைய இணை கலப்பெண் அமையதுனால இதனுடைய மட்டு வேல்யூ சமமாக இருக்கும். ஸோ தொகுதியிலையும் பகுதியிலையும் கேன்சல் ஆகி so the value is equal to 1. அப்போ இதனுடைய ஃபுல் மதிப்பு வந்து ஈக்குவலன்ட் 1. ஆப்ஷனில் போய் செக் பண்ணால் option A 2, option B 5, option C 3 கிடையாது. அப்போ ஆப்ஷன் டிங்கிறது 1. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. மாணவர்களே, இதில் கலப்பெண்ணின் மட்டு மதிப்பு தெரிஞ்சா இந்த கணக்கை நம்ம சரியாக செய்யலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.